சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில ஏன் பாமக போட்டியிடல? பலருடைய கேள்விக்கு பதில் என்ன? பேரன்பிற்குரிய எத்தனை தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மேலமர்கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டேன். பாமக பாஜக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடக்கூடிய பத்து தொகுதிகளுக்கான பட்டியல் நேற்று வெளியாகிறது. இந்த பட்டியலில் சிதம்பரம் இடம்பெறாததை குறித்து பலரும் தங்களுடைய ஏமாற்றத்தை, ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. சிதம்பரம் ஏன் இந்த தொகுதியில போட்டியிடல? இதுக்கும் காரணம்லாம் இல்லாமலாம் இல்லைங்க. ஏன் சிதம்பரம் தொகுதியை சேர்ந்த மக்களே கேட்குறாங்க, எங்க பாமக தொடர்ச்சியா மூன்று தடவை ஜெயிச்ச தொகுதிங்க, இந்த முறை நம்ம சுலபமா வென்றுவிட முடியும். பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல பாமகவுடைய வெற்றி உறுதியா இருக்கிறப்ப கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு தொகுதியை ஏங்க கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுக்கணும்னு பலரும் கேட்கிறாங்க. இந்த தொகுதி பாமகவுடைய கோட்டையும் கூட, விசிகா பல முறை தோத்த தொகுதியும் கூட. அப்படி இருக்கின்ற போதும் இந்த தொகுதியை பாமக விட்டு கொடுப்பதற்கு ஆழமான ஒரு காரணம். அதை குறித்து ஒரு செய்தி சேனல் கூட நேற்று செய்தி வெளியிட்டிருந்தாங்க. இந்த தொகுதியில இரு பெரும் சமுதாயங்களை மோத விட்டு அதுல குளிர் காஞ்சி கலவரம் மூட்டி அதன் மூலமாக வெற்றி பெற்றுவிட ஆளுங்கட்சி துணையோட திட்டம் திட்டப்பட்டிருப்பதாக தகவல்கள்லாம் வெளியாகிறது. இது முன்னாடியெல்லாம் அரங்கேறியும் இருக்க அந்த தொகுதியில. இப்படி ஒரு திட்டம் தீட்டப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அதையும் மீறி பாட்டாளி மக்கள் கட்சியினர் அர்ப்பணிப்போட அர்ப்பணிப்போட முழுமையாக களத்துல இறங்கி வேலை செய்வாங்க. எந்த இடத்துலையும் அவர்கள் விட்டு கொடுக்கவும் போ போக மாட்டாங்க. ஆனால் எதிரிகளுடைய விஷமத்தை அறியாத மக்கள் அதுல பலியாகிவிடக்கூடாது. ஏனென்றால் ஆளுங்கட்சி கூட்டணியும் இருக்கு, அனைத்தும் அவர்கள் கையில இருக்கிறதா அவங்களுக்கு எண்ணம் இருக்கு. இதனால தான் பல சம்பவங்கள் உங்களுக்கு தெரியும். நீங்க வன்னியர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட அநியாயங்கள் அத்தனையும் அவங்க கண்ணு முன்னாடி வந்துட்டு போனோம் கடந்த மூணு வருஷத்துல. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அவங்க ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கிறாங்க என்கின்ற ஒரு அகம்பாவம், ஒரு ஆணவம் அவர்களுக்குள்ளார இருந்துட்டு இருந்துச்சு. இந்த தொகுதியில அவர்களுடைய தோல்வி என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றா இருந்துகிட்டு இருக்கு. இந்த சூழலை கடைசி கட்டமா அவங்களோட கையில் எடுக்கக்கூடிய ஒரே ஆயுதம் என்னன்னா கலவரம். அந்த கலவரத்துக்கு இரண்டு சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களும் பலியாவாங்க. அதுல அவர்கள் கவலைப்பட போறதில்லை, அதை குறித்து அவர்கள் கவலைப்பட போறதில்லை. ஆனால் இந்த இரண்டு சமுதாய மக்களும் ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க அதை குறித்து கவலைப்பட்டு தான் ஆகணும். உங்க எல்லாருக்குமே தெரியும், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியை சேர்ந்தவங்களுக்கு தெரியும், எந்தெந்த தொகுதியில எத்தனை எத்தனை முறை எத்தனை எத்தனை பேர் மேல வழக்குகளை சுமத்து கலவரத்தை மூட்டி அதில் குளிர் காஞ்சாங்கன்னு. தேர்தல் தொடங்கிடுச்சுன்னா முதல்லயே வரிசையில நின்று அந்த ஒரு ஏழு மணிக்கு தொடங்குதுன்னா பத்து மணிக்குள்ளார எல்லாரும் வரிசையில நின்னு ஓட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் கலவரத்தை செஞ்சு வன்னியர் மக்களையோ இல்லை இதர பிற்படுத்தப்பட்ட மக்களையோ ஓட்டு போட விடாம செஞ்சு பட்டியல் சமுதாய மக்கள் பாமகவுக்கு ஓட்டு போட வந்தா அவங்களெல்லாம் தடுத்து நிறுத்தி அவர்களை அடிச்சு உதைச்சி இப்படியான அராஜகங்கள்லாம் இங்க நடந்தது. மீண்டும் அதற்கான சம்பவ சம்பவ கூறுகள் அங்கே தென்படுது.
இவங்க இப்படியான அராஜகத்தில் ஈடுபடுகின்ற போது எதிர்த்து பல ஊர் நடந்துச்சு. ஊர் பெரியவங்கெல்லாம் கேட்டாங்க. ஊர் பெரியவங்க எல்லாம் கை வைக்கப்பட்டதுனால இளைஞர்களை ஆவேசப்பட்டு என்னங்க இப்படிலாம் செய்றீங்கன்னு வாக்குவாதம் பண்ணதுக்கெல்லாம் வழக்கு போட்டாங்க. ஆனால் அவர்கள் அடித்து நொறுக்கினாலும் அவர்கள் கலவரமே செஞ்சாலும் அவர்கள் மேலே கண்டுக்க மாட்டாங்க. இந்த சூழ்நிலை அங்கே களத்துல இருந்துகிட்டு இருக்கு. இது பாமகவும் பா விசிகாவும் மோதுகின்ற போது இது ரொம்ப வீரியமாகவும் இருக்கும். இந்த தொகுதி என்பது சுலபமா நம்ம வெல்லக்கூடிய தொகுதியா இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லக்கூடிய தொகுதியா இருக்கு. விசிகாவுடைய தோல்வி உறுதியாயிடுச்சு. ஆனால் பாமக போட்டியிட்டிருந்தா ஒரு வரலாற்று வெற்றியை அங்கே பதிவு பண்ணியிருக்க முடியும். இப்பயும் இந்த பாமக போட்டியிடக்கூடிய பத்து தொகுதியிலும் பாமக வெற்றி உறுதியாக பட்டிருக்கு. இந்த சூழ்நிலை கூட்டணி கட்சிக்கு நாமும் சேர்ந்து உழைப்போம். கண்டிப்பா கூட்டணி கட்சியை ஜெயிக்க வைப்போம். விசிகாவுடைய தோல்வியை உறுதி செய்வோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவர்கள் இப்போ பாமக போட்டியிடலை என்கின்ற பட்சத்துல நேரடியாக வன்னியர் சமுதாயத்தின் மீது வழக்கு பதிய வேண்டும் என்கின்ற திட்டம், அவருடைய திட்டம் கொஞ்சம் குறையும், பொய்த்து போகும். இப்பயும் அவர்கள் அதை செய்வதற்கு தயாராகவும் தான் இருப்பாங்க. அவர்கள் எல்லா ஆயுதத்தையும் எடுப்பாங்க. எப்படியாவது தான் வெற்றி பெற்று விடணும் என்கின்ற ஒரே ஒரு திட்டம் மட்டும்தான் அவர்களுக்கு. நியாயம் அநியாயம்லாம் எதுவுமே கிடையாது. பதவி போக மட்டும்தான். பதவி இருந்தால் போதும் என்கின்ற நிலைப்பாட்டுக்கு அவங்க வந்துட்டாங்க. எனவே சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி நாம போட்டியிடலையே என்கின்ற அத்தனை பேருடைய ஆதங்கமும் கோபத்தையும் ஏமாற்றத்தையும் கொஞ்சம் பொறுத்துக்குங்க. நம்மளுடைய நோக்கம் எதிரியை வீழ்த்தணும் என்பது மட்டும்தான். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செல்ல இருக்கிறாங்க. அதில் சிதம்பரம் மக்களுக்கான பிரதிநிதியாகவும் நிச்சயமா அத்தனை பேர் பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்க இருக்கிறாங்க. அதனால கவலை கொள்ள வேண்டாம். இந்த முறை பாமக பாஜக கூட்டணி வெற்றி பெறணும், அது மட்டும்தான் நம்மளுடைய நிலைப்பாடு. விசிகாவை வீழ்த்துவோம். அந்த தொகுதியில நாற்பது தொகுதியிலையும் திமுக அதிமுகவுக்கு பதிலடி கொடுப்போம். திமுக அதிமுக கள்ள கூட்டணிக்கு நாம் முடிவு கட்டுவோம். நன்றி.